ஆமா சார், இது ஒரு பொறுப்பு சார்.
ஏன்னா ஒரு பக்கம் மட்டுமே பார்த்துட்டு போயிடுறோமா?
பொறுப்பு அரசுக்கு முதல்ல இருக்கு.
சரி, இப்ப தவெகவுக்கு எந்த பொறுப்பும் கிடையாதா?
உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்துச்சு. இன்னைக்கு நீங்க அவங்க தான், நீங்க தானே சொல்றீங்க தற்கொலை கூட்டம்னு, அவங்க தானே சார் சொல்றாங்க.
இல்ல இல்ல, அதுவே வேண்டாம், அந்த வார்த்தையை நம்ம தவிர்த்துறோம். நான் அவருக்கு சேர்த்தே சொல்றேன். ரைட், ஓகே.
இன்னொரு விஷயம், அவங்க தானே சொல்றாங்க, அவங்க தானே சொல்றாங்க. அரசை விட ஒரு பதிவு செய்யப்பட்ட
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்னா அரசாங்கம் சொல்றது இருக்கட்டும், அதிமுக என்ன சொல்லுதுன்னு முக்கியமா இருக்கணும்ல.
சார், அவர் மேல தவறு இருக்குன்னு தானே அங்கேயே பதிவு பண்றாரு. எங்க தலைவர் சொல்றாரு. நீங்க என்ன சார், ஒரு கட்டமைப்பு இருக்கணும், அங்க வரவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்டு கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும், பாதுகாக்கணும், எல்லாமே தலைவரே பதிவு பண்ணிடுறாரு.
கட்சிகளுக்கும் பொறுப்பு இருக்குன்றீங்க. சரி, ஓகே, ஃபைன் ஃபைன், ரைட்.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு அரசை நம்பிதான் மக்கள் வெளியே வரோம் சார். ஒரு கூட்டத்துக்கு அனுமதிக்கப்பட்ட கூட்டம் இது
நிச்சயமா நிச்சயமா. இல்ல, 41 பேரும் தவெக தொண்டர்கள் ரசிகர்கள் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டின் மக்கள். அதுல மாற்று கருத்தே இல்ல, அதுல மாற்று கருத்தே இல்ல, அதுல மாற்று கருத்தே இல்ல.
சார். அதுதான் நீங்க பாகுபாடு பார்க்காதீங்க. நம்ம பேசுற விஷயங்கள் இருக்கு. மிக்சர் சாப்பிட்டாங்களா, அதை பண்ணாங்களா, யார் இன்னைக்கு மிக்சர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, 90 உயிர் போன போது 5 உயிர் போன போது அது மக்கள் பார்த்துக்கிட்டோம், மக்கள் பார்வைக்கு விட்டுறேன்.
ஆமா, சரி, ரைட், சரி சரி, ஓகே, ரைட், ஓகே, ஃபைன்.
இன்னைக்கு நீங்க பழைய அரசியல் பண்ணாதீங்க. பொறுப்பை நீங்களும் ஏத்துங்க, அவங்களும் ஏத்துக்கிட்டோம், அவங்களும் ஏத்துக்கிட்டோம்.
ரெண்டாவது சுற்றுலா பேசுவோம் நம்ம. ரைட், திரு கனகராஜ், இப்போ இந்த ஆணையம்லாம் அமைச்ச பிறகு இவ்வளவு செய்தியாளர் சந்திப்பு இதெல்லாம் தேவையா இருக்குதா? இப்போ ஒரு பதற்றம் இருக்கான்னு அதிமுக கேட்கிறாங்க. தவெகவுடைய திரு விஜய் அவர்களும் நேற்றைக்கு வீடியோலாம் கருத்தெல்லாம் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டாச்சு. ஒரு கடுமையான குற்றச்சாட்டு ஒரு பெண் வைக்கிறாங்க. ஸ்ப்ரே அடித்தாங்க, கையை அறுத்துட்டாங்க. இப்போ இதனுடைய பொருள் என்ன? ரொம்ப ரொம்ப சீரியஸானது. ஆக்சுவலாக தமிழ்நாடு அரசாங்கம், காவல்துறை சம்பந்தப்பட்ட அவங்கள உடனடியாக விசாரிக்கணும். அப்படி சொல்லியிருந்தா அது ரொம்ப ரொம்ப தீவிரமான பிரச்சனை.
அவங்க ஆணையத்தின் முன்னாடி கொண்டு போய் நின்று அவங்களை கன்ஃபஸ் பண்ண வச்சா நல்லது. ஆணையத்தில் அவங்க சொன்னாங்கன்னா இன்னும் அது சரியா இருக்கும்.
இல்லை, ஆணையத்திலையும் சொல்லட்டும், போலீஸும் இப்போ சாட்சிகள்லாம் தப்பிக்கிறதுக்கு
மேபி விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க. அது ஐஓ விசாரணை நடத்திட்டு இருக்கிறாரு.
அப்படி ஒன்று சொல்லும்போது அது ஒன்று. எதிர்கட்சி தலைவர் அவர்கள் முத நாள் ரொம்ப சோபராக தான் பேசினார். எனக்கு தெரிஞ்சு அவர் அரசாங்கத்தினுடைய இன்னும் கொஞ்சம் முன்னுரிச்சிருக்கலாம் அப்படிங்கிறத சொன்னார்.
என்னெல்லாம் செய்திருக்கலாம் அப்படிங்கிறதும். ஆமா.
தலைவருங்கிற முறையில் என்ன செஞ்சுருக்கணும்னு சொன்னார். அவர் சொன்னதில் ஒரே ஒரு விஷயம் நான் டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த லைட் ஆஃப் பண்ண பிறகு தான் தள்ளு முள்ளு வந்தது அப்படின்னு சொன்னார். ஆனால் இபி என்ன, அப்போ லைட்டை ஆஃப் பண்ணாங்கங்கிறது ஒரு சீரியஸான குற்றச்சாட்டு,
கரண்ட் கட்டுங்கிறது அங்க சொல்லப்படுறது.
சீரியஸான பிரச்சனை. அப்போ அது இல்லைன்னு இபி சொல்லணுமா வேண்டாமா? ஆணையத்து முன்னால் சொல்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் சாதாரணமாக நம்மளை மாதிரி இருக்கிற ஆட்கள், இந்த அரசாங்கம் திட்டமிட்டு விஜய் பேசும்போது அது கரண்ட் ஆஃப் பண்ணிருச்சு அப்படின்னு நாம் நினைக்கிறத அது கிளாரிஃபை பண்ணணுமா?